அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிறது மகர ராசிக்காரர்களுக்கான சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி பலன்கள் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது நவ கிரகங்களில் சனி பகவான் ஒரு ராசியில் இரண்டரை ஆண்டு காலம் பயணம் செய்வார். ஆண்டுக்கு ஒரு முறை நான்கு மாத காலம் வக்ரமடைவார். கும்ப ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு வக்ரகதியில் பயணம் செய்ய போகிறார். சனி பகவான் வக்ர பெயர்ச்சியால மகர ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத முழுசா இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி அன்பர்களே, இந்த சனி பெயர்ச்சி அப்படின்னு வரும்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கலவையான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது ஒரு ராசியில் இரண்டரை ஆண்டு காலம் சஞ்சரிக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு சொன்னால் சனி பகவான் அப்படின்னு கூட சொல்லலாம். சனி பகவானினுடைய அமைப்பு சிறப்பாக இருந்து விட்டால் அவர் செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையும் நல்ல வெற்றியையும் லாபத்தையும் முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரும். அதே மாதிரி சனி பகவான் பயணம் செய்யக்கூடிய ராசியில இருந்து ஐந்தாவது வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய சஞ்சரிக்கும் போது வக்ரம் பெற்று ஒன்பதாவது வீட்டிற்கு சூரியன் வரும்போது வக்ர நிவர்த்தி அடைவார். கும்ப ராசியில சனி பகவான் தற்போது பயணம் செய்கிறார். மிதுன ராசியில சூரிய பகவான் பயணம் செய்கிறாங்க. ஜூன் இருபத்தொன்பதாம் தேதி, அதாவது ஆனி பதினைந்தாம் தேதி சனி பகவான் வக்ரகாலம் ஆரம்பமாகிறது. ஐப்பசி இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது நவம்பர் பதினைந்தாம் தேதி வக்ரகாலம் முடிவுக்கு வருகிறது. சனி பகவானினுடைய பெயர்ச்சியால் பாதிப்பு எதுவும் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் சனி பகவானை வந்து சனிக்கிழமைகளில் அவரை வழிபடலாம். அப்படின்னா சனிக்கிழமைகள் தோறும் அசைவம் சாப்பிடுவதை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் சனி பெயர்ச்சி காலத்தில் பொறுத்த வரைக்கும் பல ராசியினருக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சியில் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்கும். அவர்களுக்கு வந்து ஒரு நல்ல காலமாக இருக்கும். பண நெருக்கடி விலகும். அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் தொழிலையோ வியாபாரத்திலையோ ஏதேனும் பிரச்சனைகள் இருந்து வந்திருந்ததா அந்த பாதிப்புகளும் ப படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கடுமையான நெருக்கடியில் இருந்து வந்தவர்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்க பெறுங்க சனி பகவானால். நீங்கள் உங்களுக்கு, அதாவது மகர ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இந்த வக்ர பெயர்ச்சி காலத்தில் கிடைக்கப்பெற போகிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு கலவையான பலன்கள் கிடைக்கப்பெற அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கு. அதாவது மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வக்ர பெயர்ச்சி காலம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு சனி பகவான் நிறைய விஷயங்களில் பார்க்கும் பொழுது நற்பலன்களை கொடுப்பார். சில விஷயங்களில் பார்க்கும் பொழுது சில பிரச்சனைகளை ஏற்படுத்த தான் செய்வார். அதனால் நீங்கள் தான் கொஞ்சம் நிதானமாகவும் பொறுமையுடனும் நடந்து கொள்ளணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது ஒரு மகிழ்ச்சியான வளமான காலகட்டமாக ஆரம்பத்தில் உங்களுக்கு இருக்குங்க. உங்களுடைய தொழில் மற்றும் கல்வியில வளர்ச்சியையும் வெற்றியையும் நீங்கள் காணலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய முயற்சிகள் உங்களுக்கு பலனளிக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அதிர்ஷ்டமும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதனால் உங்களுடைய வாழ்க்கை முறை அப்படி இல்லைன்னா அந்தஸ்து பார்த்தீங்கன்னா கணிசமாக மேம்படலாம். மேலும் நீங்கள் பிரபலம் அடைவதற்கான வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்குது. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களில் சில லட்சியங்கள் மற்றும் இலக்குகளை நீங்கள் நிறைவேற்ற வாய்ப்புகளும் இருக்குது. புதிய திட்டங்களையும் நீங்கள் செயல்படுத்தலாம். கூடுதலாக உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் நல்லிணக்கம் இருக்கும். மேலும் உங்களுடைய பெற்றோர், உடன் பிறந்தவங்க, நண்பர்களுடனான உறவுகள் மேம்படவும் ஆரம்பிக்கும். உங்களுடைய நண்பர்கள் மற்றும் சக ஊழியர்களுக்கும் முக்கியமான விஷயங்கள்ல உங்களுக்கு உதவியும் செய்வாங்க. மறுபுறம் வழக்குகளில் ஈடுபடுபவர்கள் மோதல்களில் இருந்து விடப்படலாம். அதே சமயம் நீங்கள் இப்போது உங்களுடைய போட்டியாளர்கள் அப்படி இல்லைன்னா எதிரிகள் மீது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு உதவியும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா பண விஷயங்கள்ல உங்களுக்கு ஆதரவளிக்கலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிதி நிலைமை, பொருளாதார நிலைமை அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த காலம் அப்படின்னு வரும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை முறையை மேம்படுத்துவதற்கான செலவுகள் உங்களுக்கு இருக்க செய்யும். நீங்கள் புதிய வீடு அப்படி இல்லைன்னா வாகனம் வாங்கலாம். சில நிலம் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய உறவினர்கள் அப்படி இல்லைன்னா நெருங்கிய வட்டாரங்களில் இருந்தும் நீங்கள் நிதி உதய நிதி உதவியை பெற வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் உங்களுக்கு பண பற்றாக்குறை எப்பொழுதுமே இருக்காது. இப்போது நீங்கள் மகிழ்ச்சியாகவும் வாழ்வீங்க. இது தவிர சுய தொழில் ஏராளமான பணத்தையும் பிரபலத்தையும் கொண்டு வர முடியும். அதே சமயம் வர்த்தகம் மற்றும் இறக்குமதி ஏற்றுமதி வணிகங்களில் இருந்து லாபங்களும் கிடைக்கப்பெறும். கூடுதலாக சில மகர ராசிக்காரர்களுக்கு முதலீடுகள் அப்படி இல்லைன்னா பிற ஊக நடவடிக்கைகள் மூலமா பணம் சம்பாதிக்க ஆரம்பிப்பீங்க. மேலும் ஆட்டோமொபைல்ஸ், எலக்ட்ரானிக்ஸ், பிளாஸ்டிக் அல்லது தண்ணீர் தொடர்பான தொழில்களை நடத்துபவர்கள் ஏராளமான செல்வத்தை ஈட்ட முடியும். இந்த காலகட்டம் ஒட்டுமொத்தமான வருவாய் உயரக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தங்களுடைய வியாபாரத்தில் செழிக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கு. மளிகை அப்படி இல்லைன்னா துரித உணவு கடைகளை நடத்துகிறவங்க அதிக லாபத்தை ஈட்டுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. அதே சமயம் உப்பு, மரம் அப்படி இல்லைன்னா பளிங்கு தொடர்பான வணிகங்கள் மிதமான லாபத்தை தருங்க.
அதே மாதிரி ரியல் எஸ்டேட் வணிகம் அப்படி இல்லைன்னா கட்டுமான பணிகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குறிப்பிடத்தக்க ஆதாயங்களை தரும். அதே சமயம் விவசாயம் மற்றும் போக்குவரத்து தொழில்கள் கணிசமான முன்னேற்றங்களை தரும். மேலும் நீங்கள் நிலக்கரி, எண்ணெய் மற்றும் பெட்ரோலிய வணிகத்தின் மூலமாக குறிப்பிடத்தக்க நிதியை சம்பாதிக்க முடியும். மேலும் ஹோட்டல், பயணம் மற்றும் உணவு வணிகம் உங்களுக்கு பெரிய வெற்றியை தருங்க. அதே சமயம் மருந்து, அழகு சாதன பொருட்கள், ஆடைகள், ஜவுளி மற்றும் பருத்தி தொழில்கள் உங்களுக்கு அதிக லாபத்தை ஈட்டலாம். கூட்டு வணிகங்களும் உங்களுக்கு பயனளிக்கலாம். ஆரோக்கியம் ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா மகர ராசிக்காரர்களினுடைய உடல்நிலை நன்றாக இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய மனைவி, பெற்றோர் மற்றும் பிற குடும்ப உறுப்பினர்களினுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. சிலர் வைரஸ் காய்ச்சல், இருமல், சளி மற்றும் தோல் நோய்களாலையும் பாதிக்கப்படலாம். உயர் நோய் எதிர்ப்பு சக்தி காரணமாக அவர்கள் விரைவாக குணமடைய முடியும். இந்த காலகட்டம் நீங்கள் உற்சாகமாகவும் நேர்மறையாகவும் இருக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உணவு பழக்கம் மற்றும் அன்றாட வாழ்க்கை முறையை மேம்படுத்தலாம். சிறிய காயங்கள் அப்படி இல்லைன்னா சிறிய எலும்பு முறிவுகள் கூட சீக்கிரமாக குணமடைஞ்சிடும். பெண்கள் ஹார்மோன் பிரச்சனைகள் அப்படி இல்லைன்னா ஒழுங்கற்ற மாதவிடாய் பிரச்சனைகளால் பாதிக்கப்படுவாங்க. மேலும் சிலருக்கு தைராய்டு பிரச்சனைகள் அப்படி இல்லைன்னா எலும்புகளில் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் அவை விரைவாக குணமடைஞ்சிடும். ஒட்டுமொத்தமாக இந்த சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சியானது நீங்கள் மகிழ்ச்சியாகவும் ஓரளவு ஆரோக்கியமாகவும் இருப்பதற்கான ஒரு காலகட்டமாக அமைய பெறப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் போட்டித் தேர்வுகள், நுழைவுத் தேர்வுகள் அப்படி இல்லைன்னா நேர்காணல்களில் சிறப்பாக செயல்பட முடியும். நீங்கள் விரும்பக்கூடிய கல்வி நிறுவனங்களில் தற்போது சேர்க்கை பெறலாம். தவிர அது தவிர மருத்துவம், பொறியியல், மேலாண்மை, அது மட்டும் இல்லாமல் ஊடக மாணவர்கள் சிறப்பாக செயல்படுவாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கல்வி தேடல்கள் உங்களுக்கு சாதகமான முடிவுகளை தரும். அதே மாதிரி மாணவர்கள் தங்களுடைய பள்ளி அப்படி இல்லைன்னா கல்லூரி தேர்வுகளில் மிக சிறப்பாக செயல்பட வாய்ப்புகள் இருக்குது. மேலும் உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி துறைகளில் இந்த காலம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான வெற்றியை பெற முடியும். சில மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் சிறந்து விளங்கலாம். அது மட்டும் இல்லாமல் உதவித்தொகையும் பெறுவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய உத்தியோகம் அப்படின்னு வரும் பொழுது உங்களுடைய உத்தியோக நிலை உயர ஆரம்பிச்சிடும். உங்களுடைய பணியிடத்திலையும் உங்களுடைய நிலை மேம்படும். சில மகர ராசிக்காரர்களுக்கு அரசு வேலை அப்படி இல்லைன்னா உயர் பதவிகளை பெறுவீங்க. நீங்கள் பதவி உயர்வுகள், வளர்ச்சி மற்றும் ஊதிய உயர்வுகளை பெறுவீங்க. மேலும் உங்களுடைய வேலைகள், சேவைகள் மற்றும் பிற தொழில்களில் நல்ல வளர்ச்சியும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு பல ஆதாரங்களில் இருந்து சம்பாதிக்கவும் முடியும். அதே போல் கலை மற்றும் ஆக்கப்பூர்வமான வரிசையில் இருக்கிறவங்க வெற்றியையும் புகழையும் ருசிப்பாங்க. அதே சமயம் கலை மற்றும் கைவினை பொருட்கள், கைவினை பணிகள் உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் வெற்றியையும் திருப்தியையும் தரக்கூடிய வகையில் இருக்குது. இது தவிர நீங்கள் விளையாட்டு மற்றும் அரசியல் மூலமாக செல்வத்தையும் பிரபலத்தையும் பெறுவீங்க. வேலை இல்லாதவங்க நல்ல வேலைகள் அப்படி இல்லைன்னா பணிகளை பெறலாம். அதே சமயம் புதிதாக தொடங்கப்பட்ட வேலை அப்படி இல்லைன்னா வியாபாரமும் இந்த காலகட்டத்தில் செழித்து வளர ஆரம்பிச்சிடும். உங்களுடைய திருமணம் அப்படின்னு வரும்பொழுது, காதல் குடும்ப உறவு அப்படின்னு வரும்பொழுது இந்த காலகட்டத்தில் உங்களுடைய காதல் வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்காது. தனிமையில் இருக்கிறவங்க ஒதுங்கியே இருக்கணும். அதே சமயம் சிறந்த துணையை தேடுறவங்க இந்த காலகட்டத்தில் தங்களுடைய முயற்சிகளில் வெற்றி பெறாமலும் போகலாம். நீண்ட கால காதலர்கள் தங்களுடைய பிணைப்பையும் நெருக்கத்தையும் மேம்படுத்த முடியும். சிலர் தங்களுடைய காதலரை திருமணம் செய்து கொள்ளவும் திட்டமிடலாம்.